கடவுள் கூட நம்மளை பாவத்திலிருந்து நம்மளை காப்பாற்ற முடியாது. ஆனால் தர்மம் நம்மளை காக்கும். அது கடவுள் எது செய்தாலும் அது நமக்கு நன்மைக்காக தான் செய்வார். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த உலகத்தில் நல்லது என்று கெட்டது என்று தீர்மானிப்பது நம்மளுடைய மனம். இந்த துன்பத்திற்கான காரணம் ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான். எந்த ஒரு ஆன்மா துன்பப்பட்டாலும் துன்பத்திற்கான காரணம் ரெண்டே ரெண்டு காரணம். எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு கெட்டது செய்ய மாட்டாளோ, அதே இறைவன் தன்னுடைய படைப்பினால் படைக்கப்பட்ட எந்த ஒரு ஆன்மாவுக்கும் இறைவன் துன்பத்தை கொடுக்க மாட்டான். யார் கர்ம வினைகளை அனுபவிக்கிறார்களோ அவர்கள் கூட இறைவன் இருக்கின்றான். அதனால தான் நமக்கு அது நல்லா இருக்கிறோம், நாம் நல்லது செய்கிறோம், ஆனால் கஷ்டப்படுகின்றோம், கர்மாவை கழிக்கின்றோம். Bramha Ragasiyam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு வணக்கங்கள். கெட்டவங்களுக்கு மட்டும் எல்லாமே கிடைக்குது, நல்லவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுடைய செயலுக்கு பின்னாடி ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். ஒன்று. இன்னும் ஒன்று, யார் அதிகமாக கஷ்டப்படுகிறார்களோ, யார் துன்பப்படுகிறார்களோ அவர்கள் கூடவே இறைவன் இருக்கின்றான். யார் பாவம் செய்கிறார்களோ, நிறைய பணம் சம்பாதிக்கிறார்களோ, நிறைய சுகபோகங்களாக வாழ்கிறார்களோ அவர்கள் அருகில் இறைவன் இல்லை. அதனால தான் தப்பு நடக்குது. இப்போது ஒரு செயல் செய்தால் அந்த செயலுக்கு விளைவுன்னு ஒன்று உண்டு. இதைத்தான் நம்ம கர்மாங்கிறோம். கர்மாங்கிற ஏதோ புதுசாக ஏதோ ஒன்று வரல. நாம் ஒரு செயல் செய்தால், நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு ஒரு விளைவு ஒன்று உண்டு. இப்போ கையை தட்டுறோம், ஓசை வரும், பேசுகிறோம், சப்தம் வரும். அப்போது ஒரு செயல் செய்தால் அந்த செயலுக்கு விளைவு என்று உண்டு. இதைத்தான் நம்ம கர்மாங்கிறோம். அந்த செயல் நல்ல செயலாக இருந்தால் உங்களுக்கு நடப்பவை நல்லவையாக நடக்கும். கெட்டது செய்தால் உங்களுக்கு நடப்பவை கெட்டவையாக நடக்கும். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். ஆனால் அவன் கெட்டது நிறையா செய்கிறான், ஆனால் அவன் நல்லா இருக்கிறான். தீய வழியில் போய் நிறையா சம்பாதிக்கிறான், நல்லா இருக்கிறான் நினைப்பீங்க. இப்போது அவன் பாவத்தை சேர்த்துக்கிட்டு போகிறான். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் 7 தலைமுறைக்கு வரும். ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் 7 தலைமுறையினருக்கு வரும். எப்படின்னா, இப்போ சஞ்சீத கர்மம், ஆகாமிய கர்மம், பிராரப்த கர்மம். சஞ்சீத கர்மங்கிறது நம்மளுடைய பழைய வினைகள், நாம் முற்பிறவியில் செய்த வினை, நம்ம முன்னோர்கள் செய்த வினை, இதெல்லாம் நம்ம கருவினுடைய பதிவில் இருக்கும். பிராரப்த கர்மம் இந்த பிறவியில் செய்யக்கூடியது. ஆகாமிய கர்மம் அடுத்து நமக்கு ஆசைகள், ஃபியூச்சரில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைகள் இருக்கும். இந்த மூன்றுடைய அடிப்படையில் தான் நம்ம பிறக்கிறதே. ஒரு ஆன்மா பிறக்கும் போதே இந்த மூன்றுடைய அடிப்படையில் தான் பிறக்குது. இந்த மூன்று ஆசைகளும் சேர்ந்து தான் நம்மளை பிறக்க வைக்குது. அப்போ இந்த மூன்று கர்மாக்களும் சேர்ந்து பிறக்க வைக்கும்போது அந்த கர்மாவுடைய விளைவை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ நீங்கள் முற்பிறவியில் நல்லது செய்திருந்தால் இந்த பிறவியில் நீங்கள் நல்லது நடக்கும்.
ஆனால் நான் இந்த பிறகு நல்லதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், முற்பிறவியில் நீங்கள் கெட்டது செஞ்சுருக்கலாம். ஆனால் நாம் கஷ்டப்படும் போது என்ன நடக்கும் என்றால், இறைவன் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு தாய் இருக்கின்றால், ஒரு குழந்தை இருக்கின்றது. அந்த குழந்தைக்கு ஒரு உடல்நலம் சரியில்லை, அந்த குழந்தைக்கு ஒரு கசப்பான மருந்தை கொடுக்குறார். இப்போ அந்த குழந்தையுடைய ஆரோக்கியத்துக்கா, இல்லை அந்த குழந்தைக்கு தாய் வேண்டுமென்றே கசப்பான மருந்தை கொடுக்குறாளா? அந்த குழந்தை நல்லா இருக்க வேண்டும், அதுதான் காரணம். அப்போது நீங்கள் செஞ்ச கர்மா, உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்மாவில் நீங்கள் கழிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய பாவகர்மங்களில் கழிக்கின்றீர்கள். அப்போ அடுத்த பிறப்பு நல்ல பிறப்பாக வரும். அதுக்கு தான் அப்போ இறைவன் யார் கூட இருக்கிறான் நல்லா கவனித்து பாருங்கள். அவன் பாவத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கூட இறைவன் இருக்காரா? பாவத்தை கழிக்கிறவங்க கூட இறைவன் இருப்பான் இல்லையா? இப்போ ஒரு தாய் எப்படி தன்னுடைய குழந்தையை கெட்டது செய்ய மாட்டாளோ, அதே மாதிரி எந்த ஒரு கடவுளும் எந்த ஒரு ஜீவராசிக்கும் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் இறைவன் கெட்டது செய்யவே மாட்டான். அப்படி கெட்டது செய்தால் அது இறைவனே கிடையாது. அதை முதல் புரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு கெட்டது செய்ய மாட்டாளோ, அதே இறைவன் தன்னுடைய படைப்பினால் படைக்கப்பட்ட எந்த ஒரு ஆன்மாவுக்கும் இறைவன் துன்பத்தை கொடுக்க மாட்டான். அப்படி துன்பத்தை கொடுத்தால் அது இறைவன் அல்ல, பேய் பிசாசு தான் துன்பத்தை கொடுக்கும். அது மாதிரி புரிஞ்சுக்கணும். இந்த கர்மாக்கள் எப்படி வந்தது? 7 தலைமுறைக்கு வருங்கிறாங்க. ஒரு கரு உற்பத்தி ஆகும்போது அந்த கருவிலே தாயினுடைய கர்ம பலன் 25%, தந்தையினுடைய கர்ம பலன் 25%, தாயினுடைய கர்ம பலன் 27%, தந்தையினுடைய அப்பா தாத்தா அவருடைய கர்ம பலன் 20%, அவருடைய அப்பாவுடைய கர்ம பலன் 15, அவருடைய அப்பாவுடைய கர்ம பலன் 10, அவருடைய கர்ம பலனுடைய இது 5. அப்போ மொத்தம் 7 தலைமுறையுடைய கர்ம பலன் ஒரு ஆன்மாவில் ஒரு ஆன்மா ஜனனிக்கும் போது அந்த ஆன்மாவுடைய கருவில் கருவோடு சேர்ந்து வருகின்றது. இப்போ இது கேட்டாற் போல தான் இந்த ஆன்மா ஒவ்வொரு ஜென்மம் எடுக்குது. அது கேட்டாற் போல தான் தாய் தந்தையர்களை இந்த ஆன்மா தேர்ந்தெடுக்குது. அப்போ இந்த பிறவியில் இங்கே பிறந்து அந்த ஆன்மா தன்னுடைய கர்ம பலன்களை அனுபவிக்கின்றது. அப்போ கர்ம பலன்களை கஷ்டம் இன்பமாகவும் துன்பமாகவும் தீர்க்கும் போது கர்மாக்கள் கழிவது நல்லதா, இல்லை நிறைய பாவங்கள் செஞ்சுக்கிட்டே பல பிறவிகள் பாவங்கள் செஞ்சு பல தலைமுறைக்கு பாவத்தை சேர்த்து வைக்கிறது நல்லதா? நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலுடைய விளைவு எல்லா பிறவிக்கும் வரும், ஒரு பிறவியோட முடியாது. பாவமே செய்து சம்பாதிக்கிறவங்க சொத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா உங்கள் கண்ணு முன்னாடியே கவனிக்கலாம். நீங்கள் என்றைக்கு நல்லா கவனித்து பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி யார் வட்டி கொடுத்து வாங்குறாங்களோ அவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய செலவு பண்ணுவாங்க. நல்லா கவனித்து பாருங்கள், லட்சக்கணக்காக செலவு பண்ணுவாங்க. யார் வட்டி கொடுத்து வாங்குறாங்களோ அவங்க லட்சக்கணக்காக செலவு பண்ணுவாங்க. நிறைய ஆஸ்பத்திரி போய் செலவு பண்ணுவாங்க. கால் உடையும், கை உடையும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கிறார். அவங்க வீட்டில் அத்தனை பேருக்கும் எல்லாருக்கும் ஆக்சிடெண்ட்டில் தான் நல்லா உடம்பு சரியில்லாம போகுது. அவங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட்டு, அவங்க சித்தப்பாவுக்கு ஆக்சிடென்ட்டு, அவங்க சித்தப்பா பேரனுக்கு ஆக்சிடென்ட்டு, அவங்க சித்தப்பா மகனுக்கு ஆக்சிடென்ட்டு, அவங்க சித்தப்பா மருமகனுக்கு ஆக்சிடென்ட்டு. அந்த குடும்பமே எழுதுனாலே ஆக்சிடெண்ட்டாகவே. இப்போ என்ன காரணம்?
அதே மாதிரி இன்னொரு பாப்பா ஒன்று, எனக்கு தெரிஞ்ச பாப்பா ஒன்று, அவங்க வீட்டில் 5 பேர் இறந்தாங்க. 5 பேர் ஆக்சிடெண்ட்டில் இறந்தாங்க. கர்ம பலன்கள், நாம் செய்யக்கூடிய பாவங்கள். ஒரு மனிதனை மனிதனால் நினைத்தால் கூட, மனிதன் நல்லா இருக்கக்கூடாது என்று நினைத்தால் கூட பாவம். அதுதான் கடுவெளி சித்தர் பாடுறார், உன்னை வைதோரை கூட வையாதே, இந்த உலகம் பொய்த்தாலும் நீ பொய்க்காதே, கடும் வினைகள் செய்யாதே, கல்வீசி பறவைகள் மேல் விலங்குகள் மேல் எய்யாதே. கல்லை கொண்டு பறவைகள் விலங்குகள் கூட எரியக்கூடாது. அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம எவ்வளோ பாவங்கள் செஞ்சுருப்போன்னு. அப்போ அதனுடைய கர்ம வினைகளை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். யார் கர்ம வினைகளை அனுபவிக்கிறார்களோ அவர்கள் கூட இறைவன் இருக்கின்றான். அதனால தான் நமக்கு அது நல்லா இருக்கிறோம், நாம் வந்து நல்லது செய்கிறோம், ஆனால் கஷ்டப்படுகின்றோம், கர்மாவை கழிக்கின்றோம். யார் கூட இறைவன் இல்லையோ அவன் நிறையா பாவங்கள் செய்கிறான், பாவத்தினால் நிறைய சம்பாதிக்கிறான், சுகபோகமாக வாழ்கிறான். அவன் தலைமுறையை பல தலைமுறைக்கு அவன் பாவத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கிறான். உங்களுக்கு எது வேணும் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இல்லை நானும் அப்படி தான் பாவம் பண்ணி நானும் சம்பாதிப்பேன் அப்படின்னா சம்பாதிக்கலாம். உங்களுடைய சந்ததியினர், நீங்கள் உங்கள் சந்ததியினருக்கு நல்லது செய்ய நினச்சிங்கன்னா பாவம் இல்லாமல் சம்பாதிங்க, நல்லபடியாக இருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. துன்பம் வரும். இந்த துன்பத்திற்கான காரணம் ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான். எந்த ஒரு ஆன்மா துன்பப்பட்டாலும் துன்பத்திற்கான காரணம் ரெண்டே ரெண்டு காரணம். ஒன்று தன்னுடைய கர்மாவை கழிப்பது, இன்னொன்று இந்த துன்பத்திற்கு பின்னாடி ஏதோ ஒரு நல்லது நடக்கும். இந்த ரெண்டுக்கு தான் ஒரு மனிதன், ஒரு ஆன்மா வந்து துன்பப்படுது. அப்போது இந்த ரெண்டில் எது நல்லதுன்னு சொல்ல முடியும்? ரெண்டுமே நல்லது தான். ஒன்று கர்மா கழிகிறது நல்லது தான், இந்த கஷ்டத்துக்கு பின்னாடி ஒரு நல்லது நடக்கிறது நல்லது தான். அப்போ இறைவன் நமக்கு இறைவன் கொடுக்கல துன்பம். அப்போ நம்ம ஒவ்வொரு பிறவிலும் நம்ம அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் இறைவனே கொடுக்குறான்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அந்த துன்பத்திற்கான காரணம் எது நல்லது, எது நல்லது, எது கெட்டதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஆனால் கழிக்கிறது நல்லதா இல்லை சேர்க்கறது நல்லதா? கழிக்கிறது தான் நல்லதா. அப்போ இறைவன் நமக்கு நல்லதானே செய்கிறான், கெட்டது செய்யலையே. ஒரே ஒரு வாசகம்தான், God does everything for our good. கடவுள் எது செய்தாலும் அது நமக்கு நன்மைக்காக தான் செய்வார். அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த உலகத்தில் நல்லது என்று கெட்டது என்று தீர்மானிப்பது நம்மளுடைய மனம். நீங்கள் நல்லதுன்னு நினச்சிங்கன்னா எல்லாமே நல்லது தான், கெட்டதுன்னு நினச்சிங்கன்னா எல்லாமே கெட்டது தான். நல்லது கூட உங்களுக்கு கெட்டதாக தான் தெரியும். உங்களுடைய கெட்ட எண்ணம் உள்ளவனுக்கு எல்லாமே கெட்டதாக தான் தெரியும். இதுக்கு ஒரே ஒரு சின்ன கருத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். துரோணாச்சாரியார் என்ன பண்ணார், மகாபாரதத்தில் துரியோதனை கூப்பிட்டு பக்கத்து ஊரில் போய் ஏதாவது ஒரு நல்லவர் இருந்தால் கூட்டிகிட்டு வான்னு சொன்னார். துரியோதனா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த ஊரில், அந்த பக்கத்து ஊரில் எல்லா ஊர்லேயும் சுற்றிட்டு ஒருத்தன் கூட நல்லவனே இல்லைன்னு வந்துட்டான். தர்மனை அனுப்புனார், நீ பக்கத்து ஊரில் போய் ஏதாவது ஒரு கெட்டவன் இருந்தால் கூட்டிகிட்டு வான்னார். இவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொடுத்து சுற்றிட்டு ஒருத்தன் கூட கெட்டவனே இல்லைன்னு சொன்னார். என்ன காரணம்? ரெண்டு பேரும் போனது ஒரே இடம்.
அவனுடைய எண்ணம் எல்லாருமே கெட்டவனாக பார்ப்பது, இவருடைய எண்ணம் எல்லாரையும் நல்லவனாக நினைப்பது தான் மனம்தான் காரணம். அந்த உலகத்தில் நல்லதை தவிர கெட்டது என்பது எதுவுமே கிடையாது. எல்லாமே நல்லது தான். கெட்டது என்பதை நினைப்பது நம்முடைய மனம். நமக்கு எது பிடிக்கலையோ அது நம்ம கெட்டதுன்னு நினைக்கிறோம். நமக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக ஒன்று கெட்டது ஆக முடியுமா? இன்னொருத்தனுக்கு எப்படி நல்லதாகுது? இந்த உலகத்தில் கெட்டது என்பது கிடையாது. எல்லாமே நடப்பவையெல்லாம் நன்மைக்கே. ஆனால் அது இயற்கையாக நடைபெற வேண்டும். செயற்கையாக நடைபெற்றால் அது தவறு. அதுக்காக இயற்கையாக நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து தப்புன்னு சொல்லக்கூடாது. ஒருத்தன் கொலை பண்ணுறான்னா அதுக்காக நல்லதுன்னு கிடையாது. கொலை பண்ணுறதுக்கு அவனுக்கு அதிகாரம் கிடையாது. கொலையும் செய்யக்கூடாது. அதனால தான் அது கொலை குற்றம் என்று வைத்திருக்கிறார்கள். இயல்பாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அப்போ இயல்பாக ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம்? நம்முடைய அறியாமை காரணம். நம்ம ஒழுங்காக போயிருக்க மாட்டோம். அதே மீறி நடக்கிறதுனா நம்மளுடைய கர்மா அடிபட்டு நம்ம காலில் இதாகன்னு இருக்கு. இதற்கெல்லாம் இந்த கர்மாவிலேருந்து வெளிப்படுவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. ஒரே ஒரு வழி தர்மம். நீங்கள் தர்மம் செய்தால் அந்த தர்மம் உங்களுக்கு வந்து காப்பாற்றும். அதைத்தான் சிவவாக்கியர் சொல்கிறார். ஆடு நாடு தேடினும் காடு சேனை ஆடு நாடு தேடினும் யானை சேனை தேடினும் கோடி வாசி செய்தினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடி செய்த உதவியும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குறை போல் தர்மம் வந்து நிற்குமே. எப்படி ஒரு நீ எது செஞ்சாலும் வந்து உனக்கு முன்னாடி வந்து உன்னுடைய கஷ்டத்தை போய் வந்து நிற்காது, நீ செய்யக்கூடிய தர்மம் தான் உன் முன்னாடி நீ வந்து நிற்குங்கிறார். கடுவெளி சித்தர் பாடுறாரு. இன்னும் ரெண்டு சித்தர்கள்லாம் பாடுறாங்க. தன்னுடைய மனைவி மனைவியான வீதி வருவாள், பெற்ற பிள்ளை சுடுகாடு வரைக்கும் வருவான், நீ செய்த தர்மம் உனக்கு பல ஜென்மங்களுக்கு உன் கூடவே வரும்டா அப்படிங்கிறார் சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆனால் தர்மம் செய்யணும். நமக்கு துன்பங்கள் நம்ம செய்த கர்மாவை நம்ம அனுபவிக்கிறோம், துன்பமாக அனுபவிக்கின்றோம். அதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரே ஒரு வழி நாம் செய்யக்கூடிய தர்மம். தர்மம் ஒன்று தான் நம்மளை காக்கும், வேறு எதுவுமே காக்காது. கடவுள் கூட நம்மளை பாவத்திலிருந்து நம்மளை காப்பாற்ற முடியாது. ஆனால் தர்மம் நம்மளை காக்கும். அதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தினமும் பெற Bramha Ragasiyam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.